திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு தூய லூர்து அன்னை தேவாலயத்தில் காலை குருத்தோலை சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. கிறிஸ்தவர்களின் தவக்காலமாக கருதப்படும் இறைவர் இயேசு சிலுவையில் அறைந்ததை நினைவு கூறும் வகையில் நாற்பது நாட்கள் விரதம் இருந்து தவக்காலம் மேற்கொள்ளப்படுகின்றனர். சேத்துப்பட்டு தூய லூர்து அன்னை கத்தோலிக்க தேவாலயத்தில் திருநீற்று புதன் முன்னிட்டு அதிகாலை நடந்த ஆண்டு குருத்தோலை ஞாயிறு அன்று சென்னை ஓலையால் வேயப்பட்ட குருத்தோலைகளை தேவாலயத்திற்கு கொண்டு வந்து அதனை எரித்து திருநீறாக கிறிஸ்தவர்களின் நெற்றியில் பங்குத்தந்தை விக்டர் இன்பராஜ் கிறிஸ்தவர்களுக்கு ஜெபமாலை அணிவித்து திருநீறு வைத்து சிறப்பு திருப்பலி நடத்தினார். இதில் சேத்துப்பட்டு தூய லூர்து நகர், நிர்மலா நகர் மற்றும் சுற்றுப்புற கிராமங்களை சேர்ந்த திரளான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு சிறப்பு பிரார்த்தனை செய்தனர்.
தாவீதின் புதல்வா.
கிறிஸ்து அரசே இரட்சகரே, மகிமை வணக்கம் புகழ் உமக்கே. எழிலாசி
எல்லாம் அவரே எதிர்க்கும் அடைக்கலமே, உருட்டு மடல்களை ஏந்தி நின்று உன்னதங்களிலே ஓசானா என்று மகிழ்வுடனார் பரித்தார்.